வணக்கம். JR HOMEல இன்றைக்கி பார்க்க போகிறது செல்லப்பிராணியின் உணவும் பராமரிப்பும். இது எப்படி நம்ம பார்க்குறது, ஒரு இது வந்து ஒவ்வொரு செல்லப்பிராணியும் இருக்கிற வீடுகளுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் மகன் ஒரு நாய்க்குட்டியை தூக்கிட்டு வந்திருந்தான். அது ரொம்ப வீக்காக இருந்தான். அவனை ரொம்ப நாங்கள் வந்து எப்படி வந்து இப்படி இருந்தேனா எப்படி ஆகிட்டேங்கிற அளவுக்கு வளர்த்துருக்கோங்கிறத நீங்கள் கவனமாக பாருங்கள். இதுக்கு நான் என்னென்ன உணவு கொடுக்குறேன், எப்படி எப்படி பராமரிக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம முதல்ல சாப்பாடு. இந்த சாப்பாடு வந்து நம்ம ரெகுலராக நமக்கு அதுக்கு சூடாகவே பொங்கி கொடுத்தா அது ரொம்ப சந்தோஷப்படுவான். நம்ம சில வீடுகளில் பழைய சோறு, பழைய குழம்பு, மீன் மெயினாக கொடுக்குறாங்க. மீனெல்லாம் கொடுக்கக்கூடாது. அது தோலில் வந்து ரொம்ப டிசீஸ் வரும், ஸ்கின் டிசீஸ், அலர்ஜி வரும். நம்ம கோழிக்கால் நம்ம ப்ராய்லர் கடையில் கடை கேட்டாலே கிடைக்கும். சிலருக்கு விலைக்கு கொடுப்பாங்க, சிலர் ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. கோழி ஈரல் கண்டிப்பாக வீக்காக இருக்கிற வந்து செல்ல விலங்குகளுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக கோழி ஈரல் கொடுத்தா ரொம்ப நல்லது. நான் கோழி ஈரல் கொடுத்து தான் அதை வந்து நல்லா வந்து பார்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம பெருசானவுடனே இந்த மாதிரி ரெகுலராக வந்து காலையே ப வாங்கி போடலாம். நல்லா நுனி நகத்தை நம்ம வெட்டி எடுத்துக்கிடணும். தலைனா தலையில் உள்ள அழகு, தோல், அந்த முடி தோல் எல்லாமே நம்ம எடுத்துடணும். கால் நாளில் நீளமாக இருந்ததுன்னா ரெண்டு பீஸாக வெட்டலாம், அல்லது மூணு பீஸானாலும் வெட்டிக்கலாம். வெட்டி நல்லா கழுவி நல்லா ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நமக்கு தேவைக்கு தக்க கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பொங்கிக்கிடலாம். ரொம்ப அதிகமாக போடணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக ஒரு கையளவுக்கு கூட எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு ரெண்டு செல்ல விலங்குகளுக்கு போடுறேன். டைகர் ஒன்று லைகர், ரெண்டுக்கும் சேர்த்து நான் தான் சாப்பாடு போடுறேன். பாருங்கள், அதை போட்டுட்டு கறியை போட்டு தண்ணியை ஊற்றிட்டு குக்கரில் தான் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு போடக்கூடாது. உப்பு போடாமல் தான் நம்ம சாப்பாடு போடணும். நாய்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து நமக்கு உப்பு சத்து அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் உப்பு போடாமல் தான் நம்ம சமையல் பண்ணணும். இதெல்லாம் போட்டு நான் வந்து சமையல் பண்ணி பாருங்கள், ரெகுலராக டெய்லி நான் வந்து சாப்பாடு சமையல் பண்ணியே போடுறேன். நம்ம சாப்பாடு போடும்போது தட்டில் போடும்போது கிட்டத்தில் வந்து அதை வாய் வைக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. போட்டு முடித்தோடனே சாப்பிடு அப்படின்னு சொல்லும்போது தான் சாப்பிடணும். அந்த அளவுக்கு நீங்கள் பழக்குங்க. பாருங்கள், தட்டில் த போட்டோடனே அதை சுற்றி எறும்பு கோடு போட்டு விட்ருங்க. ஏன்னா அது மிச்சம் வைக்கும்போது சுற்றி எறும்பு வந்துடும். அதனால் எறும்பு எறும்பு பொடி போடாதீங்க, எறும்பு பொ கோடு மட்டும் போடுங்க, எறும்பு சாக் பீஸ் வச்சு. அதுக்கப்புறம் தோலுக்கு வந்து வேப்ப எண்ணெய் நூறு, விளக்கெண்ணெய் நூறு, புங்கெண்ணெய் நூறு, இந்த மூணையும் நூறு எம்எல், மொத்தம் முந்நூறு எம்எல் மூணையும் ஒரே பாட்டிலில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையில் ஒரு gloves, use and throw gloves மாட்டிக்கிட்டு நல்லா உடம்புல தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டால் உண்ணி, தோல் வியாதியில் உள்ள தோல் டிசீஸ் எதுவுமே வராது. ஏன்னா இந்த பூச்சிகள்லாம் கடிக்கிறதுனால தான் அதுக்கு சொரியல் எடுத்துக்கிட்டே இருக்கும். நகத்தை வச்சு சொரிஞ்சு சொரிஞ்சு புண்ணாக்கிரும் உடம்ப. அது நம்ம இதை போட்டோன்னா அதுக்கு வந்து எந்தவித பூச்சியும் வராது, அதுக்கு வந்து சொரியலும் எடுக்காது. நல்லா முடியும் தோல் எல்லாமே பளபளப்பாக ஷைனிங்காக இருக்கும். இதை போ வாரத்துக்கு ரெண்டு தடவை கண்டிப்பாக போடுங்க. போட்டுட்டு ரெண்டு தடவைனாலும் குளிப்பாட்டிடுங்க.
குளிப்பாட்டும் போது நான் வந்து இதுக்கு வந்து கத்தாழை சோப்பு தயார் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த கத்தாழை சோப்பு தான் நான் போட்டு குளிப்பாட்டுவேன். சப்போஸ் இந்த எண்ணெய் போடாதவங்க வெறும் கத்தாழையை போட்டு கூட நம்ம தேய்ச்சி குளிப்பாட்டலாம். கத்தாழையில் உள்ள ஜெல்லு இருக்குல்ல, அந்த ஜெல்லை வந்து நம்ம மேலே தேய்ச்சி விட்டு குளிப்பாட்டினாலும் இந்த மாதிரி உண்ணி பூச்சி எதுவுமே வராதுன்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே இந்த நாய்க்குட்டிகளை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே அவ்வளோ பண்ணாதீங்க. அதுவும் குழந்தைகள் இருக்கிற வீ வீடுகளில் சாப்பிடும்போதும் கிட்டத்தில் போக விடாதீங்க. வீட்டுக்குள்ளேயும் நம்ம விளையாட்டுக்கு கடிச்சா கூட அதோட பல்லு வேகமாக நமக்கு அந்த குழந்தை கையில் பதிஞ்சிரும். வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணிகளுக்கும் கண்டிப்பாக வந்து தடுப்பூசி போடுங்க. ரேபிஸ் ஊசி, நோய் எதிர்ப்பு ச ஊசி எல்லாமே நீங்கள் கவனமாக போட்டுருங்க. அதுதான் நமக்கும் நல்லது, பாதுகாப்பாகவும் இருக்கும், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.